வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு வழியாக கார் எடுத்துக்கிட்டு நம்ம kodaikanal போகிறதுக்கு பிளான் பண்ணியாச்சுங்க. சார் அப்படியே போகிற வழியில் அப்படியே பார்த்தா முனியாண்டி விலாஸ்ன்னு போட்டிருந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. உள்ளே போயாச்சு. ஸோ நமக்கு பிடிச்சது ஏதாவது பிரியாணி சொல்லிக்கலாம், அது போக ஒயிட் ரைஸ் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம் போல். அதனால் ஃப்ரெண்டு ஒரு ஆள் பரோட்டா சொல்லிட்டான், நான் வந்து சிக்கன் பிரியாணி. நல்லா பீஸ் நல்லா முரட்டு பீஸாக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப வேகாத மாதிரியே இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நல்லா பரோட்டா போட்டு சால்னா ஊற்றி ஊற வச்சிட்டாப்புல தம்பி. நல்லா ஊறினதுக்கப்புறம் ஆரம்பிப்பாப்புல. ஸோ நம்ம அப்படியே மெதுவாக அந்த பிரியாணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம பிளான் பண்ணது வேறு, சிறுமலைக்கு போகிற மாதிரி. பட் இருந்தாலும் பரவாயில்ல, வந்துட்டோம் நம்ம கொடைக்கானலே போயிடலாம் அப்படின்னு. ஸோ காரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இதுதான். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காரில் வந்து போனதில்லை, பைக் ஒன்று தான். இருந்தாலும் கார் ஓட்டுறது புதுசாக ஓட்டுறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக முடிஞ்சிச்சு. ஸோ ரொம்பலாம் இதாலாம் ஓட்ட முடியல. ஸோ சிட்டிக்குள்ளேயும் ரொம்ப டஃப்பாக இருக்க இடத்துல மட்டும் என் ஃப்ரெண்டை ஓட்ட விட்டேன். ஸோ நான் பக்கத்தில் உட்காந்துட்டே அப்படியே பாட்டை போட்டுக்கிட்டு பயங்கரமான பாட்டெலாம் போட்டுக்கிட்டு நான் பாட்டை கேட்டுகிட்டே வந்தேன். நல்லா இருந்துச்சுங்க. என்னதான் இருந்தாலும் அந்த காரில் பாட்டு கேட்டுட்டு போகிற ஒரு சுகம் வந்து தனி. அதுவும் நமக்காண்டி ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு நம்ம அந்த பாட்டை கேட்டுட்டு போகும்போது நல்லாயிருக்கும். அது ஒரு வைப்புங்க, அது ஒரு ஆசை. இந்த மாதிரி காரெல்லாம் நம்ம சாங்ஸ் போட்டு நிறையா ரீல்ஸ் பார்க்குறோம் இல்லையா, அதை பாடிக்கிட்டே போடுவாங்க. போதெல்லாம் நம்ம எப்போ இதெல்லாம் பண்ண போகிறோம், பைக்கில் போகிறோம் ஓகே, பட் நம்ம ஹெட்ஃபோனில் கேட்டிருக்கோம். ஸோ நம்ம ஒரு நாள் இப்படி பண்ணணுமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு. ஓகே, ஒரு வழியாக நிறைவேறிச்சு. ஓகே, சாங்ஸ் வந்து ஒரு கேபிளில் மாட்டி தான் போட்டிருக்கோம். ஸோ ப்ளூடூத்தெல்லாம் இங்கே வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அவங்க கொடுத்த ஃபீச்சர்ஸில் இதாக இருந்துச்சு. ஓகேங்க, சரி இனிமேல் வந்து ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டை மாற்றி விட்டு நானே ஓட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கைப்பழக்கமாக வரணும்ல. ஸோ கண்டிப்பாக அந்த பழக்கத்தை டச்சிங் இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்புறம் அது வந்து தொலையாது. அதனால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். கண்ணாடி என் ஃபேஸ் சும்மா பயங்கரமாக தெரியாப்புல விஜய் சித்து லாகோட அந்த லோகோ காமிச்சிட்டு ஓகே அப்படியே போக ஆரம்பிச்சலாம்.
டிரைவிங்கில் வந்து இப்போதைக்கு சாங்ஸ்லாம் நிறையா ஓடிக்கிறதுனால ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் அப்படியே கட் பண்ணிட்டேங்க. காரணம் ஏன்னா சாங்ஸ் போடக்கூடாது. வேணும்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் அப்படி வேணால் போட்டுக்கலாம், இல்லைன்னா அவங்க கொடுக்குற சாங்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் லாங்ஸ் வீடியோ வந்து போடக்கூடாதுன்றக்காக வேறு வழி இல்லை. ஓகேங்க, நல்லபடியாக வண்டி சும்மா சும்மா தக தகன்னு தட்டி போய்க்கிட்டு இருக்கோம். ஊடா ஊடா அப்போ இப்போலாம் நாய் வருது. ஆனால் பைக்கில் ரொம்ப பயப்படுவோம். ஸோ காரை கண்டு கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் சேஃப்டியாக தான் ஓட்டிகிட்டு போகிறான். ஸோ அது வரைக்கும் ரொம்ப நல்லது. இந்த மஞ்சள் லாரி பையன் வழியே விட மாட்டேங்கிறான். ஒருத்தனை ஓவர் டேக் பண்ணுறது நமக்கு ரொம்ப ஈஸிங்க பைக்கில். ஆனால் காரில் என்னங்க மொத்தம் 3 மிரரை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சைடு நேராக இங்கே, அப்புறம் கை வேற அவங்க எப்போ இதில் இருக்கணும் கியர்லையும். அப்புறம் கிச்சு ஆக்சிலேட்ரு, நம்ம கோபி சுதாகர் சொல்கிற மாதிரி ஆக்சிலேட்டரை எப்படி லைட்டாக தான் தொடணும், ஊறுகா மாதிரி தான் தொடணும். கிளச்சை நல்லா தொடணும், எப்படின்னா சோறு மாதிரி. ஸோ அதனால் அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஓகேங்க, அப்படிதான் எனக்கு சொல்லி கொடுத்து ஓட்டினான் வண்டியை. ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் இதுதான் சொன்னான். அந்த வார்த்தையை சொல்லிட்டு இப்படி தான் தம்பி ஓட்டணும் அப்படின்னேன். ஓட்ட ஓட்ட போக போக அப்புறம் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி நான் ஓட்ட ஆரம்பித்தேன். ஸோ நல்லபடியாகவே போய்க்கிருக்கு இன்ன வரைக்கும். ஸோ சைடெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மரங்கள், நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது. ஸோ kodaikanal வந்து இதை விட பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சீசன் டைம் இல்லையா, நல்லா கூலிங்காக இருக்கிற டைம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நல்லாயிருக்கும். எங்கெங்க மதுரை சைடில் எங்கெங்க ரொம்ப மழையும் வர மாட்டேங்குது. ஆடிக்காற்று ஆடிக்காத்துன்னு சொல்லிட்டே வந்தேன். இப்போ நான் வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சேங்க. இப்போ ஏன் நான் வாங்கினேன்னா அப்படியே ஸ்டைலாக ஒரு கண்ணாடி போட்டுட்டு, ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுங்க, அதனால ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நானே வாங்கிட்டேன். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்தா அப்படியே பாட்டு போட்டு நான் வாட்டை கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் சாங்ஸு கேட்குறதுல ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதுவும் நம்ம ஓட்டும் போது கூட அந்த சாங்ஸ் கேட்டுகிட்டே ஓட்டும் போது நல்லா தான் இருக்குது. அதில் ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை, செம்ம ஃபீலிங். ஸோ ஒருத்தனே சொல்லலாம். வேறு முன்னாடி எப்படி இருக்குன்னு. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு தான் இப்போ வந்து கேமரா வந்து பிடிச்சி ஓட்டி பண்ணிக்கிருக்கான். நான் வந்து சரி நம்ம ஓட்டுற மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கதாங்க ஆரம்பிக்குது. அப்போ எப்போ வந்து ஆஃப் ஆயிடுது. இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இப்படியே ஓரளவுக்கு ஓட்ட ஆரம்பிச்சு. ஸோ ரொம்ப அமர்த்தினீங்கன்னா கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப ரேராக 2 இடத்துல மட்டும் தான் அமர்த்தினேன். ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு, அதனால் டக்குன்னு இதாகிடுச்சு. இன்னொரு இடத்துல வந்து ஒரே இடத்துல 3 பேரிகேட் வைக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆச்சு. இருந்தாலும் டக்குன்னு மேனேஜ் பண்ணி ஓட்டினேன். ஸோ இனிமேல் அந்தளவு அமராத அளவுக்கு நம்ம வந்து கிளச்சை அமுக்கி நல்லா பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் போக போக அடுத்து கார் ஓட்டும் போது இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கியரை போட்டு கொடைக்கானலுக்கு ஆரம்பிச்சாச்சு. ஸோ kodaikanal மலை ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். ஓரளவுக்கு இதில் என்னென்ன நடந்துச்சுன்றதை அப்படியே சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி kodaikanal வர்றதுக்கு முன்னாடி போலீஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேவையில்லாத வேலை பண்ணுறீங்களப்ப நம்ம வாடகைக்கு வந்துட்டு வாடகைக்கு எடுத்து வந்துட்டு மேலே ஏற்ற போகிறீங்க, ஃபைன்பா 25,000 மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவனும் பேசினா பார்த்தா அவங்க மேலே ஏதாவது ஃபைன் போடணுன்ற ஒரு ஆர்வத்திலே பேசினா ஒழிய வேறு இல்லை. ஸோ லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் டாக்குமெண்ட்லாம் காமிச்சதுக்கப்புறம் சரி பொல்யூஷன் சர்டிஃபிகேட் காமிச்சிட்டு போங்க, இல்லைன்னா 500 ரூபா கட்டுங்க அப்படின்னாங்க. ஸோ 25லேருந்து அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஸோ அதிலே கணிச்சிட்டோம், சரி ஓகே எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்ச நேரத்தில் பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு கரெக்டாக அப்ளை பண்ணவும் அவருக்கு எது என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி போய் தொலைங்கடா அப்படின்ற மாதிரி எங்களை அனுப்புனாங்க. ஸோ இன்னமும் வந்து திருந்தலை, ஓப்பனாக சொல்கிறேன், திருந்தலை, அப்படியே தான் போய்க்கிருக்கு. அதில் ஒரு போலீஸ் மட்டும் எங்கிட்ட வந்து சைலண்ட்டாக, தம்பி நாங்கள் பார்க்க ரொம்ப சைலண்ட்டாக இருப்போம், ஆனால் சைலண்ட் கில்லர் மாதிரி அப்படின்னாரு. எப்பா எந்த படத்தில் பார்த்தேன்னு தெரில, ஏன் இந்த டைலாக்ல ஏன்ட்ட வந்து காமெடி சார் சொல்லிக்கிருக்க அப்படின்னு நான் என் மைண்ட் செட்டில் இருந்தேன்னா சரிங்க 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 சார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஓகேங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ரொம்ப என்ஜாய் ட்ரிப்லாம் போயிருக்கோம். ஆனால் கொஞ்ச நேரம் மூட் அவுட் பண்ணாங்க. இருந்தாலும் வண்டியில் சாங்ஸ் கேட்டு போகும்போதுக்கப்புறம் அது மறந்துருச்சு. ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ மலை ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் போகுது. ஆனால் போக போக மலை ஏற ஏற வந்து கீழே உள்ள அந்த டேமு எல்லாமே அப்படியே சிறுசாக ஆரம்பிச்சிருங்க. அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அது ஒரு ஒரு வாழ்க்கைங்க. ட்ராவலருக்கு ஒரு பிடிச்ச ஒரு இது. இதுக்கு முன்னாடி நம்மளாம் காரில் போவோமா அப்படின்றது கொஞ்சம் யோசிப்போம். இருந்தாலும் நம்மளால இப்போ என்ன முடியுதோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிடணும். இல்லை நான் ஓன் கார் வாங்கினா தான் அதில் வருவேன்னு சொன்னால் அது டைமிங் போயிட்டே தான் இருக்கும், அதோட சந்தோஷம் போயிடும். ஸோ இப்போ என்ன இருக்குது நம்ம கையில்? இப்போ நம்மளால் ஒரு கார் எடுத்துகிட்டு ஸோ இதோட ரெண்ட் வந்து 1800, பெட்ரோல் ஒரு 1000. ஸோ நம்மளால் ஒரு 3000 டக்கு ரெடி பண்ணால் முடியும். ஃப்ரெண்டு வந்து டிரைவராக இருக்கான், அவன் சொல்லிக் கொடுக்கவும் ரெடியாக இருக்கான். ஸோ போகும்போது நமக்கு வந்து பெரிய இது இல்லை. இதை கூட நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டா கூட ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் முடியும் அப்படின்னு நானாக கனெக்ட் பண்ணி பிளான் தான் போட்டோம். ஆனால் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி kodaikanal வரைக்கும் கொண்டு வந்துருச்சு. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ்னே சொல்லலாம். ஸோ ஓகே, இதே மாதிரி இன்னுமே நெக்ஸ்ட் ட்ராவல் கூட கண்டிப்பாக நம்மளும் கார் வாங்கி போக ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட் நல்லா பழகிக்கணும், அதான் முக்கியம். ஏன்னா இதில் பழகும் போதே வந்து கீறல் பட்டாலும் நோ ப்ராப்ளம். ஏன்னா அதுக்குரிய பே மட்டும் பண்ணால் போதும். 500 இல்லை 1000 வந்து நம்ம எவ்வளோக்கு கீறல் வாங்கியிருக்கோமோ அதுக்கு தகுந்தபடி வாங்கிடுவாங்க. எதுவும் பஞ்சர் ஆனாலும் அதுக்கேற்ற பேமெண்ட்டை கொடுத்துடணும். அதே மாதிரி டோல்கேட்டில் எதுவும் நம்ம அதுலேருந்து பிடிச்சிருந்தாலும் அந்த அமௌண்ட்டும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பிரச்சனை. அதனால ஓன் வண்டி வாங்கிட்டு நம்ம ஒரு பைக் வாங்கிட்டு அதில் ஒரு கிராச் இருந்தாலே ஒரு மாதிரியாக இதாகும். ஸோ அதனால் ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து நல்லா பழகிட்டு வாங்குறது பெஸ்ட். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, செகண்ட்ஸில் வாங்குங்க, அதுக்கப்புறம் நல்லா பழகினதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செகண்ட்ஸில் வாங்க சுத்தமாகவே ஐடியா இல்லை. அதனால் நல்லா பழகிக்கிறேன், அதனால கண்டிப்பாக ஒரு நாள் வரும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுக்க போக ஆரம்பிச்சிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா வானம் வந்து ரொம்ப நீளமாக இல்லை.
ரொம்ப ப்ளூ கலரில் இல்லாமல் மேகமூட்டமாக இருந்துச்சு. ஸோ ப்ளூ கலர் இருந்தால் இன்னும் ரொம்ப பெட்டராக இருந்திருக்கும். ஸோ மேகமூட்டமாக இருந்துச்சு, எதுவும் மழை எதுவும் பெய்யும்னு நினச்சி போயிட்டே இருக்கேன். ஆனால் மழை வர மாதிரி இல்லை, காற்றும் பெருசாக அடிக்கல. ஆனால் அந்த ஜில்னஸ் மட்டும் இருந்துச்சுங்க. அதில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. ரொம்ப அதே மாதிரி இந்த இடம் எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ kodaikanal வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் தூரம் வந்தோடனே இந்த மாதிரி ஒரு பாறை மாதிரி இருக்கும். ஸோ மழை காலத்தை பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கவே. ஆனாலும் சும்மா இருக்க டயத்தில் இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ ஷூட்டோ நார்மலாக வரும்போது வீடியோ ஷூட் எடுக்கிறதுக்கு வந்து சூப்பரான இடங்க இதெல்லாம். அப்படியே போய்கிட்டு இருப்போம். இங்கேருந்து நிறையா மலைகள்லாம் தெரியுது. அது ஃபுல்லாக தேனி பக்கம்னு நினைக்கிறேன். ஸோ தேனி, சின்னமனூர், மேகமலை, ஸோ 8 பட்டின்னு சொல்கிற ஊர் ஒரு ஊர், செம்ம ஊருங்க. நல்லாயிருக்கும். சின்ன சுருளி, இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்கும். அங்கே உள்ள ஸ்லாங்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஊரே ஓகே தான். அங்கெல்லாம் டீ எஸ்டேட்டு, இங்கே நமக்கு டீ எஸ்டேட் மாதிரிலாம் இருக்காது. ஸோ நார்மல் இதுதான். ஆனால் இங்கே வந்து மலையில் வந்து ரொம்ப என்ன ஃபேமஸ்ஸு, காட்டெருமை தாங்க. ரீசெண்டாக ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ காட்டெருமை இப்போ அதிகமாகிடுச்சு போல். ஏன் காரணம்னா சிங்கம் புலி ரொம்ப இல்லை, அதனால காட்டெருமையோட ராஜாங்கம். சொல்லப்போனால் கொடைக்கானல்னா இப்போ வந்து காட்டெருமை தான். அது முன்னாடியே அது 9 மணிக்கு அந்த கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போகணும்னா 9 மணிக்கு மேலே தான் உள்ளே திறந்து விட்றாங்க. அந்த பில்லர் ராக்கு, குணா குகை, சூசைட் பாயிண்ட்டு, பசுமை பள்ளத்தாக்கு, இதெல்லாம் வந்து பார்க்கணும்னா வந்து 9 மணிக்கு மேலே தான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு அந்த நேரத்தில் காட்டெருமையிலும் அதிகமாக சுற்றும். ஸோ வனவிலங்கு அந்த பராமரிக்கிறவங்க வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து அதை விரட்டி விட்டு அப்புறம் தான் பண்ணாங்க. ஒரு டைம் நான் நின்றுக்கிட்டே இருக்கும்போது சொன்னாங்க, அதில் ஏதோ குட்டி போட்டிருக்கும் போல் அந்த காட்டெருமை, அது ரொம்ப அக்ரெசிவாக இருந்துச்சு அப்படின்னாப்புல. அப்படியா, இது வேற இருக்குமா, சரி தான். ஏன்னா அது வர ஃபோர்ஸுக்கு வந்து அடிச்சுன்னா சொன்னா ஒரு டன்னு காரோட வெயிட் கூட அது அவ்வளோ ஒரு டன் இருக்குமான்னு தெரில. ஸோ தூக்கி எறிஞ்சு போட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணணும். அது ஒரு டைம் என்னைய மோத வந்துச்சு, அது என்ன மறக்கவே முடியாத ஒரு நாள். அதில் ஏதோ ஜஸ்ட் மிஸ்ஸு, காட்டெருமைனால டக்கு டக்குலாம் வளைஞ்சில ஓட முடியாது, நம்ம கொஞ்சம் வளைஞ்சதுனால அன்னைக்கு ஒரு இது. ஸோ இந்த இடத்துலலாம் இந்த சரிவுலாம் காட்டெருமை வர வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே டீப்பாக போகும்போது தான் நம்ம வந்து அதிகமாக தாக்கம் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம தைரியமாகவே இருந்துக்கலாங்க. ஓகேங்க, அப்படியே போய்க்கிருக்கேன். நல்ல சாங்ஸும் ஓடுது. உங்களுக்கு அதை ப்ளே பண்ண முடியல, அது ஒரு கஷ்டம்தான். இருந்தாலும் பரவாயில்ல. அப்படியே நீங்கள் இந்த கார்லேருந்து ஃபஸ்ட் டைம் vlog போகிறது வந்து ஃபஸ்ட் டைமாக இருக்குது. ஸோ பாருங்கள், வேறு எதுவும் அப்டேட் பண்ணலாம் அப்படின்றத கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைபராக பார்க்குற நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அதை அப்டேட் பண்ணுறேன். இல்லை வேறு எதுவும் புது இடத்துக்கு போகணும் அப்படின்றது நான் சொல்கிறேன், சொல்லுங்கள். ஏன்னா கொடைக்கானலுக்கு அதிகமாக ரொம்ப வந்தாச்சு. ஸோ வேறு இடம் புது இடமா தேட ஆரம்பிக்கணும். அந்த இடத்துக்கு போய் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அங்கே உள்ள ஸ்லாங்கு, அங்கே உள்ள சாப்பாடு வகைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாங்க.
எங்கே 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 ஏதாவது ஓரத்தில் நிப்பாட்டி கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் பார்த்தா வாய்ப்பே இல்லைங்க. ஆல்ரெடி கீழே வேறு போலீஸ் வேறு நல்லா கடுப்பேற்றி விட்டாப்புல. சரி இங்கே தான் நின்றுட்டு தேவையில்லாத வேலையை ஏன்டா பார்க்குறீன்ற மாதிரி சொன்னால் சொல்லிடுவாரோ அப்படின்றக்காக சரி சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டே இருக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா தம்பி வண்டியை நல்லா தான் ஓட்டுறாப்புல. நல்லா எப்படி சொல்கிறது, 108 ஓட்டுனாப்புல. அதனால நம்பி உக்காந்துருக்கேன். இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. இல்லை நான் கூட ஓட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்திருக்கும். பரவாயில்ல, அவன் வந்து நல்லாவே ஓட்டுறான். ஓட்டுறதுலேயே தெரியுது இல்லையா, ரொம்பலாம் வந்து இது பண்ணல. பாருங்க, அவனோட டிரைவிங் நல்லா தான் இருக்குது. ஸோ நம்மளும் இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹில்ஸ்லேயே அதிகமாக ஓட்ட பழகணும். ஏன்னா அதிகமாக ஹில்ஸ் தான் நமக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அதனால் கண்டிப்பாக நம்மளும் அதை கற்றுக்கலாம். ஆனால் பைக்கெலாம் இதுலலாம் விட்டுருந்தீங்கன்னா இந்நேரம் பூந்து பூந்து போயிருப்பேன்.
நீ வேற கேஸ் காசு.
ஸோ காராக எனக்கு ஒரு புது ஒரு அனுபவத்தையே கொடுத்துருச்சுங்க. அது வேற, இது சுத்தமாக வேறு. வேணும்னா ஆட்டோமேட்டிக்கில் வாங்கி வேணால் ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்கில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோன்னு தோணுது. ஸோ கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் ஒரு நாள் வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் கூட எடுத்து கூட நம்ம ஓட்டி பார்ப்போம். கண்டிப்பாக அதில் பண்ணி அதில் எப்படி எதுவும் ஈஸியாக இருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஆனால் என்னதான் இருந்தாலும் மேனுவலாக இருக்கிறது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. எதாவது ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் மேனுவலாக இப்போ அது பழகிட்டோம்னா சப்கான்ஷியஸாக அது சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஓட்டுறதுக்கு ஈஸியாகிடும். அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. ஆனால் என்ன, டெய்லி கொஞ்சமாவது அது லைட் லைட்டாக ஓட்ட பழகணும். இப்போ இன்றைக்கி ஒரு நாளைக்கு வாடகைக்கு எடுத்து ஓட்டிட்டோம், ஓகே. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் டைம் விட்டு போச்சுன்னா அந்த டச் இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காண்டி தான் சொல்ல வராங்க. ஸோ அப்போக்கப்ப இனிமேல் இந்த வாடகைக்கு எடுக்கிறதும் ஸோ நம்ம சொந்தமாக வாங்குறதுக்கும் வந்து நாட்கள் கண்டிப்பாக மிக விரைவில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இனிமேல் நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறோம் பாருங்கள். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பான். நம்மளும் அதை கற்றுக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. கற்றுக்கிட்டா தான் நம்ம அடுத்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அதனால் அவன் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் வந்து திருவாசகமாக எடுத்துக்கிட்டு மைண்டில் ஒவ்வொன்றா ஏற்றிக்க வேண்டியதான். ஓகேங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
உட்காரு உட்காரு, நீ பசங்க பதறாம உட்காரு. நீ கேமரா மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்க.
நான் அது பார்த்துக்கிறேன், நீ ரிலாக்ஸ் ஆகும். எனக்கு ரொம்ப பதற.
நீ அதெல்லாம் வண்டி எங்கிட்ட விட மாட்டேன், வதறாத. kodaikanal நேற்று காண்டி வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். ஒத்த கிலோ ஓட்டுறேன் பாரு, ஏதாவது ஒரு விஷயம் தட்டுதா கட்டிங்கில்.
ஒரு வழியாக வீடியோட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. அவனோட அட்வைஸும் கொடுத்துட்டான். ஸோ நிறையாவே எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கான். ஸ்டார்டிங்லேருந்து எப்படி போகணும், சாமத்தாமல் இருக்கிறது எப்படி, ஹில்ஸ் டயத்தில் ஓட்டும் போது ஒரே கையில் வச்சு எப்படி மூவ் பண்ணுறது, டக்குன்னு வந்து பிரேக் அடிச்சிட்டா நம்ம பேக் சைடில் இழுக்கும், அதையும் எப்படி இது பண்ணுறது, எல்லாமே அவனுக்கு ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்லி கொடுத்துட்டான். ஸோ இனிமேல் நமக்கு ஓட்டுறதுக்கு அந்த வந்துடும், அந்த தைரியம் வந்துடும் ஒரு ஃபுல் நம்பிக்கையோட அந்த கண்ணாடி உள்ள அந்த ப்ளூ இதில் வச்சுட்டு அப்படியே நான் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ அங்கேருந்து இறங்குற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன், பாய்.